நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, கால சர்ப்ப தோஷம். அதாவது ராகு கேதுக்கு இடையில் லக்னம் உட்பட அனைத்து கிரகங்களும் இருந்தா அந்த ஜாதகம் வந்து பெரும்பாலும் போராடக்கூடிய ஜாதகம் என்றெல்லாம் சொல்லப்படுதுல. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? முப்பத்தைந்து வயதுக்கு பிறகுதான் அவங்களால முன்னேற முடியும், கடுமையான போராட்டங்களை சந்திப்பாங்க. அதுக்கு பிறகு முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு இவங்க வந்து நல்ல ஒரு அற்புதமா இருப்பாங்க, ஆகா ஓஹோன்னு இருப்பாங்க என்றெல்லாம் சொல்லப்படுதில்லை. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்குறாங்க. பொதுவாகவே காலசர்ப்ப தோஷம், இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இது போன்ற விஷயங்கள்ல உண்மைத்தன்மை எப்படி நீங்க ஆய்வு செய்யணும் அப்படின்னா முழுமையாக ஜாதகத்தை பார்த்து தாங்க முடிவு பண்ணணும். பெரும்பாலும் இதுல உண்மைத்தன்மையே கிடையாது. அதாவது எடுத்த உடனே லக்ன இந்த ராகு கேது தோஷம்னா லக்னம் லக்னம் ரெண்டாம் இடம் ஏழு எட்டுல இருந்தாலே அதை பார்த்த மாத்திரத்துல இதுக்கு ராகு கேது தோஷம். அதே மாதிரி ராகு கேது இணைங்க லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா உடனே செவ்வாய் தோஷம். இது போன்ற விஷயங்களை உடனடியாக ஒரு பார்த்த மாத்திரத்திலே சொல்லப்படுது. இதே போலதான் இந்த காலசர்ப்ப தோஷம் ஒரு தோஷம். காலசர்ப்ப தோஷம்னா ராகு கேதுக்கு இடையில லக்னம் அனைத்து கிரகங்களும் அடைபட்டிருக்கும். அப்படி இருந்துட்டாலே இந்த ஜாதகம் வந்து பெரும்பாலும் வந்து போராடக்கூடிய ஜாதகமா இருக்கும், முன்னேற முடியாத ஜாதகமா இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லப்படுது. பார்த்த உடனே முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகுதாங்க உங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னா அது போன்ற விஷயங்கள்ல பலன் உள்ளதா அப்படின்னா அந்த ஜாதகத்தினுடைய பலன் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காரு, ராகு கேதுக்குள்ள உள்ள கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றன. ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் இருக்கலாம், தாராளமா இருக்கலாம், அனைத்து கிரகங்களும் இருக்கலாம், லக்னம் உட்பட இருக்கலாம். ஆனா அது எல்லாமே சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்கா? சுப சுபத்துவம்னா சுபகரத்துடைய சேர்க்கையோடு இணைந்து அந்த கிரகம் தசை நடத்துதா, அல்லது பாவகரத்தினுடைய சேர்க்கையோடு இணைந்து அந்த கிரகம் தசை நடத்துதா? அந்த எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்காங்களா? இது போன்ற விஷயங்களை தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் அது போன்ற நிலையில உள்ள கிரகத்தை நம்ம போடுறோம். இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், இது வந்து ஒரு பொதுவான அமைப்பு, ஒரு கற்பனையான அமைப்பு தான். இப்ப அந்த அந்த காலகட்டத்தில் உள்ள கிரகத்தை பாருங்க. இந்த இடத்துல வந்து லக்னம் ரிஷப லக்னம் போடுறோம். இந்த லக்னத்துல ராகு இருப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் பதினாறு பதினேழு இது போன்ற தேதிகளை நீங்க பாத்தீங்கன்னா லக்னத்துல ராகு இருப்பாரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது இருப்பார்.
லக்னத்திலே ராகு, ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இருப்பார். எட்டுல வந்து சூரியன் புதன், எட்டுல சூரியன் புதன். ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் சனி குரு, சந்திரன் சனி குரு. பதினொன்னுல செவ்வாய் இருப்பார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் இது போன்ற காலத்தில் உள்ள கிரக நிலைகள். இந்த ஜாதகத்தை நீங்க பாருங்க. லக்னத்துல ராகு அமர்ந்திருக்கார், ஏழாம் இடத்துல கேது சுக்கிரன். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து லக்னத்தை பார்க்கிறார். லக்னத்துல ராகு அமர்ந்திருக்காரு, லக்னத்தை குருவும் பார்க்கின்றார். இந்த ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த நேரத்துல உள்ள நட்சத்திரங்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகர ராசி உத்திராட நட்சத்திரம். அதாவது பிறந்த காலங்கள்ல சூரிய தசை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும். சூரியன் முடிஞ்சோடனே சந்திர தசை, சந்திரன் ஒரு பத்து, அடுத்தது செவ்வாய் வந்து ஒரு ஏழு, பதினேழு. அதற்கு பிறகு அவருடைய தசை வந்து ராகு தசை. செவ்வாய் தசை முடிஞ்ச ராகு தசை. ராகு சுக்கிரனுடைய வீட்டுல குரு சுக்கிரன் இருவருடைய தொடர்பு பெற்றிருக்கார். ரிஷப ராகு நல்ல ராகு, குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருக்கார். இந்த இடத்துல இந்த ஜாதகத்தை எடுத்த உடனே பார்த்த மாத்திரத்துல இந்த ஜாதகம் காலசர்ப்ப தோஷம் இருக்கு, ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் மாட்டிருக்கு, லக்னம் உட்பட மாட்டிருக்கு. அப்ப இந்த ஜாதகம் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் முன்னேறும் என்றெல்லாம் இந்த ஜாதகத்தை சொல்லிட முடியுமா? போராடக்கூடிய ஜாதகம் என்று சொல்லிட முடியுமா? லக்னத்தை குரு பார்க்கின்றார், லக்னத்தை லக்னாதிபதியை பார்த்து வலுப்படுத்துகின்றார். லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்காங்க. லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கக்கூடிய ஜாதகம் அற்புதமான ஜாதகம். பிளஸ் பிறந்த காலங்கள்ல சூரியன், சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்து ஆறு மாதம் சில சுமாரான அமைப்பு தான். ஏன்னா குருவோட வீட்டுல இருக்கிற ஓரளவுக்கு பலன். அடுத்தது சந்திரன், சந்திரன் சனியோட கூடியிருந்தாலும் குருவோடையும் கூடியிருக்காரு. அப்ப அந்த அந்த இடத்துல ஒரு சுபகரம் இருக்கு. ரிஷப லக்னத்திற்கு நார்மல் பலன் தான் சந்திரன் தருவார். அப்ப சந்திர தசை நார்மலா போகும். அடுத்தவருடைய செவ்வாய் தசை குருவோட வீட்டுல இருக்கார். ஏழுக்கும் பன்னெண்டு கூட குருவோட வீட்டுல இருக்கார். செவ்வாய் தசை நல்ல தசை. அப்ப இதுல ஒரு ஆறு மாதம் நீங்க வச்சுக்கிட்டீங்க. சூரிய தசை ஆறு மாசம்னா சந்திரன் வந்து ஒரு பத்து, பதினொன்னு, பதினொன்னே வைங்க. அடுத்த செவ்வாய் வந்து ஒரு ஏழு, பதினொன்னு ஏழு பதினெட்டு. பதினெட்டு வயதுக்கு பிறகு இந்த ஜாதகத்திற்கு வரக்கூடிய தசை என்ன தசை வருது? ராகு தசை வருது. ராகு எங்க இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்புல அற்புதமான பலன்களை எல்லா விதமான நன்மைகளையும் வழங்கக்கூடியவராக ராகு இருப்பார். அப்ப தொடர்ச்சியாக ராகு தசை ஒரு அற்புதமான தசையா இருக்கும். ஏன்னா ராகு இங்கே சுபத்துவம் அடைகின்றார். இந்த ஜாதகத்தை முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு முன்னேற முடியும் என்று சொல்லிட முடியுமா? முப்பத்தைந்து பிறகு வயசுக்கு பிறகு வரக்கூடிய குரு தசை தான் இங்க சுமாரான தசை. அதற்கு முன்பு வரக்கூடிய ராகு தசை நல்ல தசை. ஆனா குரு தசை எதனால சுமாரான தசை? லக்னத்தை அடிப்படையில. இது ரிஷப லக்னமா இருந்தா குரு தசை சுமார் தான். குரு சனியோட கூட கூடாது. வளபெரி சந்திரனோட சேர்ந்திருந்தாலும் குரு சனியோடு இணைந்தால் குரு இங்கே பாவத்துவம் அடைகின்றார், சனி இங்கே சுபத்துவம் அடைகின்றார். அப்ப குரு தசை முப்பத்தைந்து வயதுக்கு முப்பத்தாறு வயதுல அவருடைய குரு தசை நார்மல் பலன் தான், சுமாரான பலன் தான், நல்ல பலன் அப்படின்னு சொல்ல முடியாது. பரவாயில்லை. எதனால பரவாயில்லைன்னு சொல்றோம்? பெருசா கெடுபலன் எல்லாம் மீறி போகாது. ஏன்? லக்னம் பலமா இருக்கு, லக்னத்தை குரு பார்க்கின்றார். லக்னாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்னத்தை பார்த்து வலுப்படுத்துகின்றார்.
அப்ப இந்த அமைப்புல லக்னம் லக்னம் பலமா இருக்கும்போது அந்த ஜாதகம் என்ன செய்யும்? அவயோக தசை நடக்கும்போது சற்று சமாளிக்கும், சற்று போராடக்கூடிய அமைப்புல வரும். ஆனா எல்லாமும் எல்லை மீறிலாம் போகாது. ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு, ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு சில நல்ல பலன்களை மட்டும் குரு தந்துட்டு இருப்பார். ஏன்னா குரு சனியோட இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம்லாம் நீங்க எடுக்க முடியாது. குரு இந்த இடத்துல நீச்சமாகி சனி அதோட சேர்ந்திருக்காரு, நீச்சபங்க ராஜயோகம் எடுக்கக்கூடாது. குரு இந்த இடத்துல நீச்சமானாலும் அதே இடத்துல சனி அமராம கும்பத்துல சனி அமர்ந்தாலோ துலாம்ல சனி அமர்ந்தாலும் நீச்ச பங்கம்னு எடுத்துக்கலாம். ஆனா அங்கேயே அமர்ந்துட்டாருன்னா குரு இங்கே பாவத்துவம் அடைகின்றார் என்ற பாயிண்ட் தான் இங்க வரும். அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு காலசர்ப்ப தோஷம் இருக்கு, அதுக்கு பிறகு நல்லா இருப்பாங்க என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியுமா என்றால் சொல்லிவிட முடியாது. எதனால? முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு வரக்கூடிய தசையை தான் இந்த ஜாதகத்துக்கு சுமாரான தசையா இருக்கும், சிறப்பா இல்ல. அதற்கு முன்பு வரக்கூடிய தசை தான் நல்ல தசை. அதே நேரத்துல குரு தசை முடிஞ்சு வரக்கூடிய சனி தசை அபாரமான நல்ல பலன்களை தரக்கூடிய தசையா இருக்கும், அற்புதமான தசையா இருக்கும் சனி தசை. அப்ப இந்த பாயிண்ட்ல தான் நீங்க இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே காலசர்ப்ப தோஷனாலே முப்பத்தைந்து வயதுக்கு பிறகுதான் முன்னேற முடியும், அதுக்கு பிறகு முன்னேற முடியாது, எல்லாமே ராகுக்கு அதுக்குள்ள மாட்டிக்கிச்சு, திருமண வாழ்க்கை அப்படி இருக்கு, இப்படி இப்படிலாம் சொல்ல முடியுமா? ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் கேதுவோடு இணையலாம். ஏழாம் வயது பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல குருவோட வீட்டுல இருக்கார், நல்ல மன வாழ்க்கை தான். அதே நேரத்துல குரு தசை என்பது என்ன செய்யும்? முப்பத்தைந்து வயது முப்பத்தாறு வயதுக்கு பிறகு வரக்கூடிய குரு தசை சற்று போராட்டங்களை கொடுக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் ரிஷப லக்னத்துக்கு அவர் யாரு? அவயோகர், நீச்சமாயிருக்காரு. சனியோட அவர் கூடும்போது பாவத்துவமும் அடைகின்றார். அப்படிங்கிற பாயிண்ட்ல சற்று போராட்டங்களை கொடுத்து சனி தசை ஒரு அற்புதமான தசையாக இருக்கும் என்று சொல்லலாங்க. அப்ப ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் மாட்டிட்டாலே காலசர்ப்ப தோஷம் இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் என்று சொல்லிவிட முடியுமா? முடியாது. எதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும்? லக்னம் நன்றாக இருக்கின்றதா? லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா? அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய திசைகள் அடுத்தடுத்து வருகின்றதா? அவயோகம் தருகின்ற திசைகள் வருகின்றதா? அல்லது அவயோகராக அவர் இருக்காரு, ஆனா அவரே மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல நட்பு நிலையில இருக்காரா? அல்லது யோகம் செய்யக்கூடிய கிரகமா இருந்தாலும் அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் கேந்திரம் திரிகோணம் இது போன்ற இடங்கள்ல பாவத்துவம் அடையாத நிலையில இருந்தா நல்ல பலன் செய்வாங்க. யோகம் செய்யக்கூடிய கிரகமா இருந்தாலும் அந்த கிரகமும் என்ன ஆயிடக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. அந்த பாயிண்டே நீங்க வரணும். அப்ப யோகம் செய்யக்கூடிய கிரகம் எப்படி இருக்கணும்? நல்ல நிலையில இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு சனி தசைனா அபாரமா இருந்துரும் அப்படின்னா சனி சனி தசத்துக்கு அபாரமா தான் இருக்கும். இதே சனி ராகுவோட கூடிட்டார் ரிஷப லக்னத்திற்கு அப்படின்னு வச்சுங்களேன், அந்த சனியே ராகுவோடு நெருங்கி அடைஞ்சிருக்காரு. இந்த இடத்துல ரிஷப லக்னத்துக்கு சனி தசை யோகம் செய்யுமா அவயோகம் செய்யுமா? அவயோகம் செய்யும். அதே சனி செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார், ராகுவோடு நெருக்கமாக இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்புல ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதியாக சனி இருந்தாலும் கூட பாவத்துவம் என்ற அடிப்படையில சனி ராகுவோடு செவ்வாயோடு இணைந்தால் சனி தசை நல்ல பலனை தர இயலாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அப்ப காலசர்ப்ப தோஷம்னு பொத்தாம் பொதுவாக எடுக்கலாமா என்றால் எடுக்கக்கூடாதுங்க. லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா, அடுத்தடுத்தவருடைய தசைகள் எப்படி இருக்கு, இது போன்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் முழுமையான பலன் வெளிப்படும் என்று சொல்லாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.